தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள். ஒன்று. சென்னை வடக்கு. இரண்டு. சென்னை மத்திய. மூன்று. சென்னை தெற்கு. நான்கு. திருவள்ளூர். ஐந்து. காஞ்சிபுரம். ஆறு. அரக்கோணம். ஏழு. வேலூர். எட்டு. கிருஷ்ணகிரி. ஒன்பது. தர்மபுரி. பத்து. திருவண்ணாமலை. பதினொன்று. ஆரணி. பன்னிரண்டு. வாண்டவாசி. பதிமூன்று. விழுப்புரம். பதினான்கு. கடலூர். பதினைந்து. சிதம்பரம். பதினாறு. மயிலாடுதுறை. பதினேழு. நாகப்பட்டினம். பதினெட்டு. தஞ்சாவூர். பத்தொன்பது. புதுக்கோட்டை. இருபது. திருச்சிராப்பள்ளி. இருபத்தொன்று. கரூர். இருபத்திரண்டு. பெரம்பலூர். இருபத்து மூன்று. நாமக்கல். இருபத்து நான்கு. சேலம். இருபத்தைந்து. ஈரோடு. இருபத்தாறு. திருப்பூர். இருபத்தேழு. கோயம்புத்தூர். இருபத்தெட்டு. நீலகிரி. இருபத்தொன்பது. பொள்ளாச்சி. முப்பது. திண்டுக்கல். முப்பத்தொன்று. மதுரை. முப்பத்திரண்டு. சிவகங்கை. முப்பத்து மூன்று. விருதுநகர். முப்பத்து நான்கு. தேனி. முப்பத்தைந்து. ராமநாதபுரம். முப்பத்தாறு. தூத்துக்குடி. முப்பத்தேழு. திருநெல்வேலி. முப்பத்தெட்டு. தென்காசி. முப்பத்தொன்பது. கன்னியாகுமரி.